அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். அடியேன் நாகராஜன். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் ஏழாவது பாசுரத்தை பாட வந்து இருக்கிறேன். சென்ற ஆறாவது பாசுரத்தில் பகவத் அனுபவமில்லாத ஒருத்தியை எழுப்பினார்கள். இந்த பாசுரத்தில் பகவத் அனுபவம் உள்ள பெண்ணையே எழுப்புகிறார்கள். அதுவும் எப்படி சொல்லி, கீச்சு கீச்சு என்று சொல்லி பறவைகள் கூட பேச ஆரம்பித்து விட்டன krishna புகழை. ஆனால் இந்த பெண்ணோ அந்த அனுபவம் அறிந்தும் உறங்குகிறாள். இவளையும் அந்த பரமனின் பெருமையை எடுத்துச் சொல்லி எழுப்புகிறார்கள். பாடலை பார்ப்போம். கீச்சு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஆனைச்சாத்தன் என்பது வலியன் குருவி அல்லது பரத்வாஜ பட்சி எனப்படும். இது அதிகாலையில் எழுந்து கூட்டம் கூட்டமாக எங்கும் தம் துணையுடன் கீச் கீச் என ஒலி எழுப்பி அவை krishna krishna என்று கிருஷ்ணகானம் செய்வது போல் இருக்கிறதாம் க ஆண்டாளுக்கு. திரு ஆய்ப்பாடியில் ஆட்சிகள் கண்ணன் எழுந்துவிட்டால் தம்மை வேலை செய்ய விடமாட்டானே, தம் மீது சாய்ந்து சாய்ந்து கையை பிடித்து தடுத்து தயிர் கடைவதை தடுத்து விடுவானே, அதனால் அவன் எழுவதற்கு முன்பாக தயிரை கடைந்து விடுவோம் என்று எப்படி தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக பாற்கடலை அவசர அவசரமாக கடைந்தார்களோ அப்படி வேகமாக கை வலிக்க மறுபடியும் மறுபடியும் சேராமல் சோராமல் கடைவதால் அவர்கள் அணிந்திருக்கும் அச்சுத்தாலி ஆமைத்தாலி போன்ற ஆபரணங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி எழுப்பும் ஓசையும் கேட்கிறது. இவ்வளவு சத்தத்துக்கு நடுவே நீ எப்படி தூங்குகிறாய்? பேய்த்தனம் என்னும் தமோ குணம் உன்னை பிடித்து கொண்டது போலும் என்கிறார்கள். நீ நாயக பெண் பிள்ளையாயிற்றே, நாங்கள் கேசவனை பாட பாட நீ கேட்டுக்கொண்டே சுகமாக படுத்திருக்கலாமா? ஒளி பொருந்திய முகத்தை உடைய பெண்ணே, உடனே எழுந்து கதவு திறந்து பாவை நோன்பு நோக்க வேண்டாமா? வாராய் என ஆண்டாள் தன் தோழியரை மட்டுமன்றி எல்லா பெண்களையும் அழைக்கிறாள். மந்திர மலையை மத்தாக கொண்டு திருப்பாற்கடலை கடைந்த கடைந்தாலொன்று அமிர்தம் கிடைத்தது. அதேபோல் தினம்தோறும் இந்த பாடலை பாடி உள்ளம் என்னும் பாற்கடலில் அவனுடைய திருநாமத்தை உச்சரித்து வந்தால் கடைந்த தயிரிலிருந்து வெண்ணெய் நெய் கிடைப்பது போலவே அவனுடைய பேரருள் கிடைக்கும் என்பது உறுதி. இதோ பொழுது விட்டது என்பதற்கு மூன்று அடையாளங்களை கூறி இந்த பெண் எழுப்பப்படுகிறாள். ஒன்று, பறவைகளின் ஓசை. இரண்டு, தயிர் கடையும் சப்தம். மூணு, நாராயண நாம சங்கீர்த்தனம்.
கீச்சு கீசு என்றெங்கும் பறவைகள் சப்தமிடுகின்றன. தயிர் கடையும் சப்தத்தாலோ அல்லது நாங்கள் பாடுவதாலோ இங்கு உள்ள பறவைகள் மட்டும் எழுந்தன என்று நீ சொல்ல முடியாது என்கிறாள். ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் பறவைகள் தங்கள் ஜோடியுடன் சல்லாபம் செய்கின்றன. ஆண்டாள் காலத்தில் கடிகாரம் இல்லை. பகல் என்றால் நிழலின் சாய்வு பார்த்து மணி சொல்வார்கள். சூரியன் மறைந்த பிறகு திரும்ப வரும் பறவை பறவைகள் ஒளிதான் கடிகாரம். ஆந்தை கத்தினால் தூங்க தாமதமான நேரமாகும். சாமக்கோழி கூவினால் இரண்டாம் ஜாமம். இந்த அளவில் ஆனைச்சாத்தனுக்கு சொல்லப்பட்ட நேரம் முன் காலை பொழுது. இதர பறவைகள் விடிந்த காலை அல்லது பின்காலையாக இருக்கையில் ஆனைச்சாத்தன் அல்லது வலியன் குருவியை பிரீடான் பறவையை சொன்னதற்கு காரணம் உண்டு. அது விஸ்கு விஸ்கு என்று நவீன இந்த தொலைக்காட்சி தொகுப்பாளிகள் போல கொஞ்சம் தமிழும் ஆங்கிலமும் கலந்து பேசுவது போல் வார்த்தையும் கொஞ்சம் காற்றுமாக பேசும். இன்னொரு வியாக்கியானம், ஆனைச்சாத்தன் என்பது பகவானையே குறிக்கும். அவன் ஒரு யானையை கொன்று ஒரு யானைக்கு அருள் புரிந்ததால் என்று வைத்து கொண்டால் கலந்து பேசின பேச்சரவம் என்பது அவனும் பிராட்டியும் கலந்துரையாடுவதை கொள்ளலாம். ஒரு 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 முறை அரியக்குடி ராமானுஜயங்கார் சென்னையில் ஓரிடத்தில் திருப்பாவை பாசுரங்களை பாடிக்கொண்டிருக்கிறார். கச்சேரி செய்து செய்தார். அதை கேட்க கீவாஜா நண்பர் ஒருவர் போய் வந்தார். பாட்டு மிகவும் நன்றாக இருந்தது என்றார். அப்பொழுது கீவாஜா, அவர் கீச கீச என்று பாடியிருப்பாரே என்றார். இவர் என்ன அப்படி சொல்கிறீர்கள், எவ்வளவு அற்புதமான சரீரம் என்று நண்பர் கூறினார். நான் சொல்வது கீசு கீசு என்னும் ஆனைச்சாத்தன் என்ற பாட்டை அவர் பாடவில்லையா, அதைத்தான் நான் சொன்னேன் என்றார் கீவாஜா. என்ன அருமையான உவமை பாருங்கள். இங்கே ஆண்டாள் சொல்வது, கேட்டிலேயோ பேய் பெண்ணே, உனக்கு கேட்கவில்லையா? அரக்கியர்தான் பொழுது விடிந்ததும் தூங்குவார்கள், அதனால் பேய் பெண்ணே என்கிறாள். அதாவது பேயும் நோயும் இரவில் பாயும் என்பது பழமொழி. பேய் இரவில் பாய்ந்து பகலில் உறங்குமாதலால் பகலில் பறவைகள் சலசலக்கும் ஓசை கேட்கும் உறங்கும் பெண்ணே, அதிகாலை சோம்பலே பெரும் நோய், அது பேய் அல்லவா, அதை கொண்ட நீ பேய் பெண்ணே என்கிறாள் kodhai. காசும் பிறப்பும் கலகலப்ப தயிர் கடையும் பெண்கள் என்றால் காசு மாலையும் திருமாங்கல்யமும் அணிந்திருப்பதால் அவை கடையும் போது சப்தம் செய்கின்றன. காசும் பிறப்பும் கலகலப்பு என்பது கருதி சுருதி என்பது சுருதி, அதாவது தொன்று தொற்று பரம்பரையாக கேட்டு வந்தது. ஸ்மிருதி மனதில் இருத்தியது. இதுவை ரெண்டும் சேர்ந்து பகவானின் பெருமையை சொல்வதை குறிக்குமாம். காசு என்பது சம்சாரத்தையும் பிறப்பும் என்பது பிறவி தலையையும் குறிக்கின்றன என்றும் சொல்வார்கள். தயிரை கடகையில் கண்ணன் அருளால் இவை இரண்டும் கலகலத்து போய்விடும் என்பதும் பொருளாகும். கைபேர்த்து தயிர் ஆயர்பாடியில் கண்ணன் வந்த பிறகு மிகவும் கெட்டியாக தோய்கிறதாம். அதனால் கஷ்டப்பட்டு கைகளால் கடைகிறார்கள் என்கிறார்கள். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர். தேவலோக பெண்களுக்குத்தான் இயற்கையில் கூந்தலுக்கு மனம் உண்டு. ஆனால் அவர்களே கோபியராய் வந்து பிறந்திருப்பதனால் அவர்கள் கூந்தல் மனமுள்ளதாக இருக்கிறது. மத்தினால் ஓசைப்படுத்த மத்தின் ஓசை பக்தர்களுக்கு மந்திர மாலையை கடைந்ததை நினைவூட்டுகிறது. வாசன் நறுங்குழல் ஆட்சியர் என்பது ஆச்சாரியர்கள். அவர்கள் எப்போதும் பகவன் நாமத்தில் மனதையே மனத்தையே நல்ல வாசனையையே எங்கும் பரப்புகிறார்கள். வேத வேதாங்களில் வேதாந்தங்களில் ஆழ்ந்து அவன் பெருமையை கைபேர்த்து, அதாவது உயர தூக்கிய கைகளுடன் வித் அப்ரைஸ்டு ஹேண்ட்ஸ் ஆர்ம்ஸ் வெளியிடுகிறார்கள். ஸ்ருதி ஸ்மிருதி இவைகளில் ஆராய்ச்சி செய்த ஆச்சாரியர்களான வேத வியாசர் முதலியோரை குறிப்பதாகவும் கொள்ளலாம். நாயக பெண் பிள்ளாய். இந்த பெண் உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவள். ஆதலால் பல பெண்கள் அவள் வீட்டில் கடை தயிர் கடைவதால் மிகுந்த அரவம் கேட்கிறது. பேய் பெண்ணே என்று அழைத்த பின் அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு நாயக பெண் பிள்ளாய் என்று நயமாய் அழைக்கிறார்கள். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் என்று சொல்லும்போது கேசவன் என்ற நாமம் மிக உயர்ந்தது என்ற ஏனென்றால் அதன் பொருள் பிரம்மனையும் ஈசனையும் தன்னுள் கொண்டவன் என்பதாகும். க என்றால் பிரம்மா, ஈசா என்றால் சிவன். இவர் இருவரையும் தன்னுள் கொண்டவன் ஆதலால் கேசவன் என்று கூறப்படுகிறான். கேசவன் என்னும் நாமம் நாராயணனின் பன்னிரண்டு நாமங்களில் margazhi மாதத்திற்கு உகந்த நாமம். அவனே நாராயணன் என்பதை காட்ட நாராயணமூர்த்தி என்னும் சொல்லை உபயோகப்படுத்துகிறார். இன்னொரு தகவல், பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, இது நம்மாழ்வாரை நினைவூட்டுவதாக கருதப்படுகிறது. நம்மாழ்வார் தனக்கு தகுதி இல்லாததால் நாராயண நாமத்தை சொல்ல மாட்டேன் என இருக்க, அப்போது ஒரு வழிப்பா போக்கன் தன் சுமையை இறக்கி சால வைக்கையில் நாராயணா என கூற கேட்டு தன் தீர்மானத்தை உடனே காட்டில் காட்டில் பறக்க விட்டாராம் நம்மாழ்வார். அன்றிலிருந்து நாம ஸ்மரணம் செய்ய ஆரம்பித்தாராம். நாமத்தை கேட்டும் எழுந்திருக்கவில்லை என்று அந்த பெண்ணை சாடுகிறாள். இவ்வளவு கேட்கும்போது கட்டாயம் தூங்க முடியாதாம். ஆகவே யார் வீட்டு கதவை தட்டுகிறார்களோ அந்த பெண் கட்டாயம் தூங்குவதாக நடிக்கிறாளே ஒழிய நிஜ தூக்கமில்லை. கண்ணனை எண்ணி பாடி மற்றவர்களையும் தன்னை போல் பாடச் செய்து சிறப்பு மிகுந்தவளாகிறாள் அந்த நாயக பெண் பிள்ளை. திரு திருவேலோர் எம்பாவாய், திரவேலோர் எம்பாவாய். உன் வீட்டு வாசலை திற, உள் உள்ள வாசலை எங்களை வழிநடத்த திறந்து அருள்வாயாக எம்பாவாய் என்று கேசவனை பாட கண்ணனை தொழ அதில் அனுபவம் வாய்ந்த மூத்தோர் அடுத்தவர்களையும் வழிநடத்தி பகவானாகிய அமுதத்தை க தான் பருகுவதோடு பிறர் பருகவும் வழிகாட்டி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று எத்தனை அழகாக கூறியிருக்கிறாள் அன்னை kodhai.
பிராட்டி, எத்தனை கருணை பேரன்பு நம்மை கடைத்தேற்ற. அவ்வன்புக்கும் கருணைக்கும் நம்மால் என்ன கைமாறு செய்ய முடியும்? அவள் காட்டிய வழியில் தாயின் புடவை தலைப்பை பிடித்து கொண்டே அவளையே சுற்றி வரும் குழந்தை போல அவள் பாசுரம் அடியொற்றி அம்மா என்று போவதுதான். தினமும் அவள் பாசுரத்தை பாட வேண்டியதுதான். வேறென்ன நம்மால் செய்ய முடியும்? ஆண்டாள் திருவடிகளே சரணம். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். நாளை இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.